இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் முதல் ஆறு மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பா கடகம் அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்ல போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு என்னதான் நடந்தாலும் ஒரு சந்தேகத்திலே இருப்பாங்க. நல்லது நடக்குமா, நடந்துருமா, நடக்காதா அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. கடகராசிக்காரர்களுக்கு முதல் ஆறு மாதம் ஜனவரி முதல் ஜூன் வரை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க.
கண்டிப்பாம்மா. அந்த சந்தேகத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்களோட ராசி அதிபனே சந்திரன்மா. ராசி அதிபன் சந்திரன் அப்படின்றனால ரொம்ப உருகி உருகி உறவா பழகக்கூடிய ராசி எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம கடகத்தை சொல்றோம்.
ஓ, பாசக்கார பயபிள்ளைங்க அப்படின்னு சொல்லலாம்.
பாசக்கார பயப்பிள்ளைங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே,
ஓகேங்களா? அது நாலாம் பாவமா தாயார் ஸ்தானம். தாயை போல ஒரு அன்பு செலுத்தக்கூடிய ராசி எது அப்படின்னாலும் கடகத்தை தான் சொல்லணும். ஆனா சந்திரன் ராசி அதிபன் அப்படின்றதுனால மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒரு குழப்பம் ஒரு குழப்பம் அப்படின்றது இருக்கும். குரு உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றனால நிறைய நல்ல குணமும் இருக்கும். இதுதான் வந்து கடகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பாக்கிய சனியா இருக்காரு முதல் ஆறு மாசம். ஆஹ் கடந்த ரெண்டரை வருஷம் கடகத்தை வச்சு செஞ்சவர் சனி பகவான் தான். ஹை ரோஸ்ட்ல வந்து டோஸ்ட் பண்ணார். அதாவது ஹை ஃபிளேம்ல ரோஸ்ட் பண்ணாரு, டோஸ்ட் பண்ணாருன்னு சொல்லலாம்.
கருகிட்டாங்கன்னு சொல்லலாமா?
ஆமா ஆமா, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தவர் அவரே இப்ப எல்லா நல்லதையும் கொடுக்க போறார்.
ஓகே, சூப்பர். ஆ,
பாக்கிய சனி வந்திருக்காரு. பாக்கிய சனினா பொதுவா ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டுமா, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது பரமேஸ்வரனை அன்றி அப்படின்றது உண்மை. அப்ப சனி எல்லா ஆஸ்பெக்ட்லயும் உனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கா. நம்ம ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கினா நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு பகவான் எட்டாம் பாவம், அஷ்டமஸ்தான ராகு. பொதுவா அஷ்டமஸ்தான ராகு அப்படின்னா பயப்படுவாங்க. ஆனா நம்ம பயப்படணுன்ற அவசியம் இல்லை. குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப நல்லது என்ன நடக்கும் அஷ்டமஸ்தான ராகுனால? திடீர் மாற்றம், திடீர் நிகழ்வு, திடீர் தனப்பிராப்தி. பாசிட்டிவ்ல, நெகட்டிவ்ல கிடையாது. திடீர் மாற்றம் அப்படின்றது வரும். திடீரா ஒரு விஷயம் நடந்துச்சு, எதிர்பார்க்கலப்பா நடந்துச்சு, சூப்பர்ப்பா,
எதிர்பாராத ராஜயோகம், எதிர்பாராத பாராத பதவி மாற்றம், எதிர்பாராம இடமாற்றம், இந்த மாதிரி நடக்கும்.
ஆஹ் அப்படி ஏதோ ஒண்ணு. ஆமா, திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது உண்டு. இப்ப பொதுவா வந்து பாருங்கம்மா, ஒரு சில குடும்பங்கள்ல அவங்க குடும்பத்துல வந்து அஹ் குழந்தை இல்லாத, வாரிசு இல்லாத தம்பதியினர்லாம் இருக்காங்கன்னா அவங்க சொத்து உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு.
ஆமா ஆமா,
அந்த மாதிரி எல்லா ஃபேமிலிலயும் இது இருக்காது, இருக்கிறாங்க அப்படின்னா வரதுக்கான வாய்ப்பு உண்டு. கேது ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் கேது என்னன்னா, பொதுவா கடகம் எல்லாரோடையும் உறவா பழகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் இந்த காலகட்டத்துல வந்து பாருங்க குடும்பத்தோடவே இருக்காங்க அப்படின்னாலும் இந்த லோட்டஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நம்ம தாமரை இலையில தண்ணி மாதிரி இருப்பாங்க.
ஓகே ஓகே, பட்டும் படாமல்.
எனக்கு ஆமா அப்படிதான் இருப்பாங்க. நான் பட்டுட்டேன் ஏன் ரொம்ப பட்டுட்டேன் அதனால படாம இருக்கேன் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கலாம். இந்த மணிரத்னம் சார் படத்துல நம்ம ஹீரோ ஹீரோயின்லாம் பேசுவாங்க பாத்தீங்களா, ஒத்த வார்த்தை தான் பேசுவாங்க. அந்த மாதிரி ஒத்த வார்த்தை தான் பேசுவாங்க, பெருசா பேச பிடிக்காது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். சரிங்களா? அது நல்லதுதான், அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான் வந்து பாருங்க, பன்னெண்டாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அந்த பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது.
சூப்பர். ஆ ஆ,
நிறைய கடகராசி அன்பர்கள் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்கு தூங்குவாங்க. வெளியே வந்து நம்ம டிராவல் பண்ணணும், நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ணணும் அப்படின்ற போது கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இன்ப சுற்றுலா போகணுன்றது பிடிக்காது. ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா பிடிக்கும். ஏன்னா குரு உட்கார்ந்துட்டு இருக்கா. குரு அப்படின்னாலே கடவுள் வழிபாடு, இறையாற்றல் இதெல்லாம் தேடக்கூடிய ஒரு புத்தி தானாவே வந்துடும்.
அப்போ வந்து குலதெய்வ கோயில் போகணும், பொங்கல் வைக்கணும், இந்த மாதிரிலாம் வந்து வரும். சுப விரயங்கள் அப்படின்றது வரும். நிறைய கடகராசி அன்பர்கள் வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, சொத்து பத்து வாங்குவாங்க, நிலப்புலம் வாங்குவாங்க, பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைப்பாங்க, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குவாங்க, கடைசி ஒரு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுவுமே இல்லையா ஒரு ரெண்டு கிராம் கோல்டு இல்லைன்னா ரெண்டு கிராம் வெள்ளி ஆனா வாங்குவாங்க. சுப செலவு சாலிடா நடக்கும் முற்பகுதியில்.
முற்பகுதியில. சரி, பிற்பகுதி. இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்கணும்னு நினைச்சேன்னா, இப்ப வந்து நீங்க சொன்னீங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான, இப்ப சனி ஒவ்வொரு ராசி வயசை பொறுத்து ஒவ்வொரு அந்த அதுக்கான பாதிப்புகளையோ அதுக்கான அனுபவத்தையோ கொடுப்பாருன்னு சொல்லிட்டு, அந்த ஆறு மாச காலம் கடகராசிக்காரர்கள் அந்த ஒவ்வொரு பா ஒவ்வொரு பாகத்திலையும் எப்படி இருப்பாங்க, அந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்?
பாக்கிய இல்லம்மா, பாக்கிய சனினா எல்லாருக்கும் குட் லக் ஃபார்ச்சூன்றது கொடுத்துரும். இப்ப படிக்கிற குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சுமாரா படிச்சிச்சுன்னா பாஸ் பண்ணிடும்
அடிச்சா பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆஹ் அப்படின்ற மாதிரி. வேலை தேடுற பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வேலை தானா வந்துரும்.
Super super.
ஒரு நல்ல பொண்ணை லவ் பண்ணணும்னு தெரியிற பிள்ளைங்களுக்கு நல்ல லவ் பொண்ணு லவ் பண்ற பொண்ணு தானா வந்துரும்.
ஆ
இவன் வந்து அந்த பொண்ணு பார்த்துன்றா, அந்த பொண்ணு வந்து உன் ஃபோன் நம்பர் கொடுன்னு கேட்டு வாங்கிக்கும். அந்த மாதிரி பாக்கிய சனி எல்லா விதத்துலயும் பாக்கியத்தை கொடுத்துருவோம். பெருசா யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்மளுக்கு எது எதெல்லாம் வேணும்னு நம்ம ஆழ் மனசு ஆசைப்படுதோ அது அதெல்லாம் கொடுப்பான். ஆனா நம்ம அதை காப்பாத்தி கொடுத்துருவோம், கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துரும்.
சோ யூனிவர்ஸ் பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு சொல்றீங்க. அந்த கிரகங்கள் வந்து தானாவே பண்ணி கொடுத்துரும், நீ நினைக்கிறத பண்ணி கொடுத்துரும் சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே. இப்ப கடக ராசிக்காரர்கள் இப்போ வந்துட்டு இந்த வருஷம் இந்த விஷயங்கள்லாம் தைரியமா முன்னாடி போய் பண்ணலாம், தயங்கிட்டே இருந்திருப்பாங்க, பண்ணலாமா பண்ண வேணாமா, ஒரு பயம் இருக்கும், ஜோசியம் பார்த்திருப்பாங்க, பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, அந்த கோயில் போ இந்த கோயில் போ எல்லா வகையான இதுவுமே பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க இந்த விஷயத்த தைரியமா பண்ணலாம் அப்படின்னா எந்த விஷயத்த உங்க தைரியமா பண்ணலாம்?
வீடு வாங்கணும்னா வாங்கிக்கலாம், கார் வாங்கணும்னா வாங்கிக்கலாம், வேலை மாத்தணும்னு நினைச்சா மாத்திக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
குடும்பத்துல வந்து ஆஹ் நான் வந்து பாருங்க, பிள்ளை ரொம்ப காம்ப்ளிகேஷன் பண்றான், பிள்ளைய திருத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதை நான் நிதானமா முடிவு, அதாவது என்னோட புத்தி சொல்றதை போ கேட்டு நான் பிள்ளைய திருத்தணும்னு நினைச்சா செய்யலாம். பூர்வீக சொத்து பத்து இருக்கு, அது எனக்கு வரணும்னு நான் வந்து பிளான் பண்ணிட்டேன், வாங்கிடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு, கவலைப்படணுன்றது இல்லை.
கவலை எதுவுமே கிடையாது. சரி, கடகராசிக்காரர்கள் இந்த இந்த விஷயம்லாம் சொல்லுவாங்க, நீங்க இந்த மாதிரியான மோதிரம் போட்டுக்கலாம், இந்த கலர்ல, இந்த கடவுளை போய் வழிபடலாம். கடகம் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு முருகனை போய் அதிகமா வழிபட சொல்லுவாங்க, முருகனை போய் நீங்க வழிபடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு கடகராசிக்காரர்கள் இந்த சீ ஃபுட் எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நீங்க சாப்பிடவே கூடாது, சீ ஃபுட்டை தொடவே கூடாது அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. கடகராசிக்காரர்கள் இந்த வருஷம் இந்த கடவுளை போய் வணங்கலாம்னா எந்த கடவுளை வணங்கலாம்?
அம்மா இப்ப பரிகாரம் அப்படின்னும் போது லேட்டஸ்டா நாங்க வந்து ஒரு இதுக்கு போனோம், மீட்டுக்கு. அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, மிளகா பஜ்ஜி சாப்பிடுங்க, உங்களுக்கு இந்த கிரகம் பிரீத்தி ஆயிடும் அப்படின்னு. நான் அங்கேயே அந்த ஒரு பெரிய சேனல், சேட்டலைட் சேனல்லே தலையில அடிச்சுக்கினேன், இந்த மாதிரி பரிகாரம்னா சொ-
இல்ல மிளகா பஜ்ஜி டெய்லி சாப்பிடுறேன் மேம் நான்.
இல்லம்மா, ஆக்சுவலி என்னன்னா செவ்வாயை பிரீத்தி பண்றதுக்கு மிளகா பஜ்ஜி, சுக்கிரனை பிரீத்தி பண்றதுக்கு வேற ஏதோ சொன்னாங்க, பீச்ல போயிட்டு இல்லம்மா பீச்ல போயிட்டு அது வந்து சேட்டலைட் சேனல் நிறைய வந்து கழுவி கழுவி ஊத்திருப்பாங்க நிறைய பேர்.
பொட்டேட்டோ பஜ்ஜி. ஆ
அப்ப நான் அங்கேயே தலையில அடிச்சுக்கினேன். பரிகாரம் அப்படின்றது என்னன்னாம்மா, நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அதுதான் பரிகாரம். அதை வந்து நான் விஞ்ஞானபூர்வமா ரிசர்ச் பண்ணேன். இன்னொரு பர்சன் சொன்னாரு, நீ வந்து பீச்ல போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுன்னு கேஸ் பலூனை விட்டு சுக்ரன் பிரீத்தி ஆவாரு அப்படின்னாரு. இதெல்லாம் ரொம்ப கேவலப்படுத்து.
சரி, எந்த காலத்துல கேஸ் பலூன்லாம் வந்தது? மக்கள் அதை யோசிக்க மாட்டாங்களா?
ஆமாம்மா, இப்படி எல்லாம் சொல்லும் போது என்ன ஆகுது, இந்த அஸ்ட்ராலஜி பத்தின ஒரு நம்பிக்கையை வந்து மொத்தமா ஊத்தி கழுவிடுற மாதிரி இருக்கு பாத்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லும்போது அந்த காலத்துல எல்லாம் ஒரு தாத்தா வித்துட்டு வருவாரு, இந்த சேமியா போட்ட ஐஸ்கிரீம், பால் ஐஸ்கிரீம்.
குச்சி ஐஸ், ஆஹ் குச்சி ஐஸ், பால் ஐஸ்.
இப்பதான் ஐஸ்கிரீம் வகை வகையா கொண்டுட்டு வந்திருக்காங்க, அந்தந்த இடத்துல விக்குது. ஐஸ்கிரீமே வரதுக்கு டைமிங் காத்திருப்பாங்க, வருமா இத்தனை மணிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இந்த மாதிரி எல்லாம் சொன்னா மக்களை ஒரு குழப்பத்துக்குள்ள தள்ளுற மாதிரி தானே இருக்கு.
இல்லம்மா, அது அது வந்து சேட்டலைட் சேனல். சேட்டலைட் சேனல்ல இப்படி பேசுறாங்க மீட்ல. அந்த அதே அந்த மீட்ல நாங்களும் இருக்கோம். நான் அப்படியே நேரா தலையில அடிச்சுங்க. அது என்னன்னாமா, நான் அப்புறம் கேட்டேன், ஏன் இந்த மாதிரி மிளகா பஜ்ஜி பத்தி இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங் ஆவறதுக்கு. அம்மா, ட்ரெண்டிங் ஆவறதுக்கு ஜோதிடம் கிடையாது. நீ உண்மையான தெளிவு, ஞானம், அறிவு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நீ வந்து ட்ரெண்டிங் ஆயிட போற. இப்படியெல்லாம் சொல்லி எல்லாருக்கும் ஜோதிடம் மேல இருக்க நம்பிக்கை போயிடுது இல்லம்மா. இப்ப நீங்க கேட்டீங்க கடகத்துக்கு என்ன மாதிரி நம்ம வந்து பரிகாரம் செய்யணும். இப்போ வந்து பாருங்க, நாங்க பிளானட்ரி பொசிஷன்ஸ்ல சொல்லணும். பிளானட்ரி பொசிஷன்ஸ்ல இப்ப பிற்பகுதியில வந்து பாருங்கம்மா, அஷ்டமத்து ராகு. அதாவது பிற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து ராகு, எட்டுல ராகு, எட்டுல ராகு அப்படின்போது சனி பாக்கிய சனியா இருக்கான். பிற்பகுதியில குருனோட பார்வை இருக்கு, நிறைய நல்லது செஞ்சிடுவான். ஆனா அஷ்டமத்து ராகு மேல குருனோட பார்வை கிடையாது. அப்ப அஷ்டமத்து ராகு என்ன பண்ணுவான்னா, அவங்களோட ஹிடன் சீக்ரசிஸை வெளியே கொண்டு வருவான். இப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் லவ் இருக்கு. Each and every coin has two sides. இப்ப சிலர் இப்ப இந்த பதிவு பார்த்து கேட்பாங்க, என்னங்க கடகத்தை பத்தி இப்படி சொல்றீங்க, நாங்க வெத்து காகிதங்க. உங்களுக்கான வரி கிடையாது அது. யாருக்கு அந்த காகிதத்துல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கோ அவங்களுக்கான வரிகள் இது.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதாம்மா? அப்ப உனக்கு லவ் இருக்கு, உனக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, உனக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கு, உன் பொண்டாட்டிக்கு தெரியாம இருக்கு, உன் வீட்டுக்கு தெரியாம இருக்குன்னா வெளில கொண்டு வந்துருவான் ராகு.
அவ்வளவுதான், மாட்டிக்கினீங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப நீ மாட்டிக்க கூடாது அப்படின்னா ரெண்டு விதம் செய்யணும். சைக்காலஜிக்கலி ஒண்ணு செய்யணும். ராகுக்கு நீ முதல்ல உன் வீட்டுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு அந்த பிள்ளை வந்து, இப்போ ஒரு பையனை வச்சுக்கோமா, அந்த பிள்ளை உன் மேல ரொம்ப உண்மை, ரொம்ப பாசமா இருக்கா அப்படின்னு அவளை உருகி உருகி நீ லவ் பண்ண. இப்ப என்னவோ உனக்கு உன் குடும்பம் தான் பெருசா இருந்துச்சு. அந்த பிள்ளையனோட நிலைமை என்ன ஆகும்? எத்தனையோ சோசியல் மீடியால ரொம்ப பிரபலமானவங்க ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கழுவி ஊத்துனாங்க அவங்கள. எதனால? அந்த ஹிடன் ரிலேஷன்ஷிப் வெளியே வந்துருச்சு. Planets plays a major part. அந்த பிளானட்ஸ் வெளியே கொண்டு வந்தாங்க.
இதுக்கும் கிரகங்கள் தான் காரணம்.
ஆமா, பிளானட்ஸ் தான் காரணம். அம்மா, நம்மளை சுத்தி நம்ம நம்மள ஆக்கி வச்சுக்கல, நம்ம நம்ம ஆட்டி வைக்கல. நமக்கு மேல ஒரு ஆற்றல் இருக்கு. இப்ப கடவுளே இல்லை அப்படின்றவங்க கூட பிளானட்ஸ் இருக்கு அப்படின்றத ஒத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? Astro science. அப்ப அந்த பிளானட்ஸ் நம்மள ஆட்டு வைக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி உனக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா ரெண்டு விதமா நீ செய்யணும். முதல்ல எப்படி அன்பு காமிச்சோ அதே மாதிரி அன்பு காமி. திடீர்னு நான் வந்து ரொம்ப வந்து ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியா மாறிட்டேன் அப்படின்னு நீ ஒரு பிள்ளையனோட வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாது.
திருந்திட்ட.
ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா வழிபாடு. வழிபாடு ராகுவை பிரீத்தி பண்றதுக்கு அம்பிகையினாலதான் முடியும். அம்பிகை சாதா வந்து பாத்தீங்கன்னா காமாட்சியா மீனாட்சியா வழிபாடு பண்ணா முடியாது. அம்பிகைய காளியா, தாராவா, பகலாமுக்கியா, தூமாவதியா, சின்ன மஸ்தாவா, சின்ன மஸ்தா வழிபாடு பண்றது ரொம்ப கஷ்டம். தாராவா, பைரவியா, இப்படியெல்லாம் வழிபாடு பண்ணும்போது ராகு அங்க பிரீத்தி ஆகும்.
அப்ப ரொம்ப சிம்பிள்மா, வீட்டு பக்கத்துல காளி கோயில் இருக்கு அப்படின்னா பான் வைப்பாங்க. இந்த வடநாட்டுல எல்லாம் பான் கொடுப்பாங்க.
ஆமா, வெத்தலை. ஆமா, பான் கொடுப்பாங்க.
நம்ம நாட்டிலயும் அப்படி ஒரு பொதுவா அந்த தசமகா வித்யாக்கள்லயே வடநாட்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற வழிபாடு. நம்ம நாட்டுல ரொம்ப கம்மி இருந்தாலும் தமிழ்நாட்டுல நிறைய தசமகா வித்யாக்களை பத்தி நான் பேசியிருப்பேன். ஒரு பான் கொண்டு போய் அவளுக்கு கொடுக்கணும். ஒரு பீடா கொண்டு போய் பீடா கொண்டு போய் அவளுக்கு கொடுத்து நீ வேண்டிட்டு வந்தியானா போதும், அது வந்து அந்த ஹிடன் சீக்ரசிஸ் ஹிடனாவே இருக்கும். இது பரிகாரம், இதுதான் பரிகாரம். பிளானட்ஸை பசிஃபை பண்றதுக்கு எந்த பிளானட்ஸ் எந்த கடவுளை வழிபாடு பண்ணா அவங்க அமைதியாவாங்க. இது வழிபாடு பண்றதுக்கு வழி இருக்கா? இந்த பரிகாரம் எல்லாம் பொய்ன்னு சிலர் சொல்றாங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லையா? நீங்க அப்படிதான் இப்ப பாக்குறீங்க.
இல்ல இப்ப பான் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஊர்ல எல்லாம் பானை வெத்த வெத்தலை மாலை கொண்டு போய் கொடுத்தா ஆஞ்சநேயருக்கு வாங்கி போடுவாங்க.
ஆஹ்
இப்ப காளிக்கு ஒரு பீ பீடா வாங்கி கொண்டு போய் கொடுத்தா நம்மள ஒரு மாதிரியா தானே பார்ப்பாங்க.
அது மாதிரியை பார்த்தா என்னம்மா, அது வழிபாடு, அது ஒரு பரிகாரம். நீ கொண்டு ஆமா நீ கொண்டு போய் கொடு.
பண்ணியா
நல்லா உனக்கு ஒரு வெத்தலையில இல்ல உனக்கு பான் வந்து கிடைக்கலையா, பீடா எல்லா இடத்துலயும் விற்கிறாங்க இல்லையா, நீயே கொஞ்சம் வந்து பாத்தியான்னா இந்த குல்கந்து போட்டு வெத்தலையை மடிச்சு ஒரு சின்ன ஒரு குச்சி கொண்டு போய் நீ தாயாரோட காலடியில வச்சுட்டு இதை தாயாருக்கு வச்சுட்டு என்கிட்ட கூட நீ கூட வாங்கி சாப்பிட்டு வா, தப்பே இல்லையே. காளி, காளின்னா யாரு? நாக்கு தொங்க போட்டுன்னு இருப்பாள் அவ.
நாக்கத்தவங்க
நேரா போயிட்டு கருமாரி அம்மன் கிட்ட இதுதான் காளின்னு வச்சுட்டு வரக்கூடாது.
அதுதான் அந்த கேள்வியுமே இருந்தது.
கருமாரி அம்மன் அம்பிகையே கிடையாது,
ஏன்னா மக்களுக்கு வந்து அந்த ஒரு குழப்பம் இருக்கும். மாரி யாரு, காளி யாரு, அம்பிகை அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு எல்லாருமே அம்பிகையா தான் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. காளி அப்படிங்கிறவ அந்த நாக்க தொங்க போட்டுட்டு இருக்க அகோர கோலத்தில் இருக்க சுடுகாட்டில் இருக்கக்கூடிய அவள் தான் காளி. சோ அந்த காளியை இப்ப நீங்க சொன்னீங்க கோயில்ல போயிட்டு அவளுக்கு பான் வாங்கி வச்சு வந்து கடகராசிக்காரர்கள் கும்பிடலாம் அப்படின்னு. ஒருவேளை அவங்களுக்கு கோயில்லாம் போக முடியல, இந்த இடத்துல கோயில் எங்க இருக்கணும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அதிகமா வந்து சுடுகாட்டுல அந்த காளியோட போட்டோ வச்சிருப்பாங்க. நிறைய சுடுகாட்டுல தத்த நீர்கள இருக்கட்டும் காளியை வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ தெரியாதவங்க அந்த வீட்டுல ஒரு போட்டோவோ இல்ல ஒரு குட்டி சிலையோ வச்சு அந்த இதுக்கு பான் வச்சு சாமி கும்பிடலாமா?
தேவையில்லைம்மா. மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஐகிரி நந்தினி நந்தித மேதினி.
ஆமா, ஐகிரி நந்தினி. ஆஹ்
ரொம்ப தூங்கிட்டே நீ படிச்சா கூட உனக்குள்ள ஒரு உத்வேகம் வரும். நீ மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் படிக்கும்போது தெரியாதவங்க படிச்சு பார்க்கட்டும், தெரியும். அந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணலாம். காரணம் என்னன்னா, பிற்பகுதியில குருவும் ஜென்ம குருவா வரான். அப்ப தேவையில்லாத சேர்க்கை வரும். சேர்க்கையினால இவங்க அசிங்கப்பட்டதுக்கு வாய்ப்பு உண்டு. இது நம்ம பயமுறுத்துறதுக்கு இல்லாம உள்ளதை உள்ளபடியே சொல்லணும், உண்மையை சொல்றோம், நீ உஷாரா இரு.
உண்மையை உண்மையை சொல்றோம், இதுதான் நடக்கும், உஷாரா இருந்துக்கோங்க.
அந்த மாதிரி எனக்கு அஷ்டமத்து சனியும் போது யாராவது சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நானும் உஷாரா இருந்திருப்பேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் சொல்லுவாங்க இல்லம்மா, அஷ்டமத்து சனி எனக்கு இருக்கு, எனக்கு ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு உட்கார்ந்துட்டு இருக்கான், எனக்கு அப்பயே யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா நான் உஷாரா இருந்திருப்பேனே அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேர் கேட்டிருப்போம் இல்லையா? ஸோ மக்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கு, இவங்க நெகட்டிவா சொன்னா இவங்களை பார்க்கக்கூடாது. அப்படி கிடையாதும்மா. Those who are saying true you should follow them. அது உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா.
சும்மா நீ வந்து மிளகா பஜ்ஜி தின்னு, கேஸ் பலூனை வாங்கி விடு, இது வந்து பிரீத்தி ஆயிடும், அது பிரீத்தி ஆயிடும், இது ஜோதிடம் அப்படின்றது விளையாட்டு இல்லைம்மா, இது ஒரு பெரிய சாஸ்திரம். எங் நாங்கள் சின்ன வயசுலேருந்து கேட்டது planets never say lie, planets never say lie. இந்த வார்த்தை கேட்டு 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 நாங்கள் வளர்ந்துருக்கோம். எங்களை மாதிரிம்மா அந்த பாரம்பரியத்தில் ஃபேமிலியிலேயே ஜோதிடம் பார்க்க தெரிஞ்சவங்க இதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க.
பட் இருந்தாலும் என்ன பண்றது, மக்களை வந்து முட்டாளாக்குறதுக்கு இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாதுமா. பரிகாரங்கள்ன்றதும் உண்மை. அப்ப பரிகாரங்கள் செஞ்சா அது நடக்காமே போயிடுமா? தலைக்கு வந்தது தலப்பாயோட போகும்.
தலப்பாவோட போகும்.
கை உடையணும் அப்படின்னா நீ எந்த கடவுளை ப்ராப்பரா வழிபாடு பண்ற? கையில செர சின்ன செராய் போட நீ மீண்டு வந்துருவ.
கண்டிப்பா
புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து பாருங்க, இந்த ஹிந்துவிசம் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் இதுமா. அதுலயும் நம்ம இந்தியால பிறந்திருக்கோம், அதுலயும் நம்ம தமிழ்நாட்டுல பிறந்திருக்கோம் அப்படின்றது பெரிய பாக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதான் உண்மை.
சோ கடக ராசிக்காரர்கள் வந்துட்டு காளியை புடிச்சிட்டா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பாகமாக இருக்கட்டும், இரண்டாவது பாகமாக இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமாகவே அமையும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாருக்குமே நல்லாவே இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.